கள்ளக்குறிச்சியில் சின்ன சேலம் அருகே ஒரு வீட்டில் இருந்த சிலிண்டர் வெடித்து அங்கு தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது. அடுத்தடுத்த வீடுகள் மற்றும் தென்னை மரம் முழுவதும் தீப்பிடித்து எரிந்து வருவதால் அப்பகுதியிலே பெரும் பதற்றம் ஏற்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் அரவிந்தன் வழங்க கேட்கலாம். அரவிந்தன், விவரம்.
வணக்கம் ஸ்ரீதர். அதாவது கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் அருகே உள்ளது இந்த தொட்டியம் கிராமம். இந்த தொட்டியம் கிராமத்துல மண்ணாங்கட்டி என்பவர் வந்து கரும்பு வெட்டும் தொழில் செய்து வருகிறார். இவர் கூட்டு குடும்பம் வாழ்ந்து வர அவங்க மகன் மருமகன் இவங்கெல்லாம் இன்னைக்கு எப்பயும் போல வழக்கம் போல அவங்க கரும்பு வெட்டும் தொழிலுக்கு சென்றிருந்த நிலையில அவங்க கூரை வீட்டுக்கு மேலே வந்து உயிர் மின்னழுத்த கம்பி செல்கிறது. அந்த உயிர் மின்னழுத்த கம்பியில் இருந்து இவன் உரசி கூரை வீடு தீப்பிடித்திருக்கிறது. உள்ளே இருந்த சிலிண்டர் திடீரென வெடித்ததால் பரபரப்பாக அந்த பகுதியில் காணப்பட்டது. அருகாமையில் இருந்த தென்னை மரத்தின் மேலே வந்தால் பச்சை மரமும் தீப்பிடித்து இருந்தது. அது மட்டும் அருகாமையில் ஒரு ஓடில் வீடு மற்றும் ஒரு சீட்டி வீடுகளும் தீப்பிடித்து உடனடியாக சம்பவ இடத்திற்கு சின்ன சின்ன தீயணைப்பு தகவல் தெரிவித்து அவங்க வந்தாங்க. சுமார் 1 மணி நேரம் போராடி தீயை அணைத்து கட்டுக்குள் கொண்டு வந்தாலும் அந்த வீட்டில் உள்ள அனைத்து பொருட்களுமே 2 லட்சம் மதிப்புள்ள பொருட்கள் சேதமாக கூறப்படுகிறது. அனைத்து அரசு ஆவணங்களும் சேதமாகியுள்ளது. இதனால் அந்த பகுதியில வந்து பெரும் சோகத்தை ஏற்பட்டிருக்கு. ஏனென்றால் ஒரு மின்கசிவு ஏற்பட்டு சிலிண்டர் வெடித்ததால் வீடு முழுவதுமே இருந்து சேதமாகிறது. அந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம் ஸ்ரீதர்.
தகவலுக்கு நன்றி அரவிந்தன்.